குறுந்தொகை பாடல் 363. இயற்றியவர் செல்லூர் கொற்றனார். பாடல்: கன்னி மருப்பின் அன்னல் நல்லேறு செங்கோற் பதவின் வார்குரல் கரிக்கும் மடக்கண் மறையா நோக்கி வெய்துற்று புல்லரை உகாய் வரிநிழல் வதியும் இன்னா அருஞ்சுரம் இரத்தல் இனிதோ? பெரும இன்துணை பிரிந்தே. திணை: பாலை திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் பொருள் தேடுவதற்காக தலைவியை விட்டு பிரிந்து செல்ல நினைத்தான். தான் பிரிந்து செல்லப் போவதை பற்றி தலைவியிடம் கூறினால் அவள் அதற்கு உடன்பட மாட்டாள் என்று எண்ணிய தலைவன் தோழியிடம் தான் செல்லப் போவதை பற்றி கூறுகிறான். அதை கேட்ட தோழி இனிய தலைவியை பிரிந்து கொடிய பாலைநில வழியில் செல்வது இனியதாகுமோ என்று வினவுகிறாள். பாடல் விளக்கம்: பெரும கொம்பில் மாலை அணிந்த பெருமிதமான தோற்றத்தை உடைய நல்ல எருதானது சிவந்த தண்டுகளை உடைய அருகினது நீண்ட கொத்தை கடித்து தின்னும். மடப்பம் பொருந்திய கண்ணை உடைய காட்டுப் பசுவை பார்த்து பெருமூச்சு விட்டுக்கொண்டு சிறிய அடிப்பக்கத்தை உடைய உகாய் மரத்தின் புள்ளிகளை உடைய நிழலில் தங்குகின்ற துன்பம் நிறைந்த கடத்தற்கரிய பாலை நிலத்தை இனிய துணைவியை பிரிந்து கடத்தல் இனிமை உடையதோ? நன்றி.